இரவியர் மணி நெடும் தேரொடும் இவரோ இறையவர் பதினோரு விடையரும் இவரோ மருவிய மயிலினன் அருமுகனிவனோ மருதரும் வசுக்களும் வந்து வந்தீண்டி புரவியோடாடலும் பாடலும் தேரும் குமரதண்டம் புகுந்து ஈண்டிய வெள்ளம் அருவரை அனையனின் கோயில் முன் இவரோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருப்பள்ளி எழுச்சி ஆறாவது பாடலின் பொருள். இரவியர் மணிநெடுந் தேரொடும் இவரோ. பன்னிரு சூரியர்கள் பெரிய தேர்களில் வந்தனர். பதினோரு ருத்திரர்கள் எருதுகளில் வந்தனர். முருகப்பெருமான் மயில் வாகனத்தில் வந்திருக்கிறார். அஷ்ட வசுக்களும் வந்து நெருங்கினர். இப்படி பல தேவர்களும் ஒருவரை ஒருவர் நெருக்கி அடித்து உன் தரிசனம் காண காத்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய மலை போன்ற உனது கோயிலில் முன்னே ஐயனே பள்ளி எழுந்தருள்வாயாக. நன்றி.